மாசி மாத சனி பிரதோஷமான இந்த ராஜயோக சனி பிரதோஷ நாளில் ரகசிய ஐந்து மூச்சு வழிபாட்டை நம்ம செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் செல்வ நலன்களும் பெற்று வளமோடு வாழ முடியுங்க. இன்றைய நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், ஐந்து மூச்சு வழிபாடு என்றால் என்ன, வாழ்க்கையை மாற்றக்கூடிய இந்த அற்புத வழிபாட்டை எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க, உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாட்டுடைய சிவனை போற்று எந்நாட்டவருக்கு இறைவா போற்று என்ற வாசகத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரதோஷங்களில் ரொம்பவே உயர்வான பிரதோஷம் அப்படின்னா அது சனி பிரதோஷமாகும். ஆயிரம் பிரதோஷங்கள் வந்தாலும் அந்த பிரதோஷத்தை நம்ம கடைப்பிடிக்க முடியலைனாலும் கூட பரவாயில்லை, இந்த சனி பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்தோம்னா அதனோட முழு பலனையும் நம்மளால் பெற முடியும். சனி பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பிரதோஷமாகும். இந்த பிரதோஷ நாளில் நம்ம விரதம் இருந்து சிவபெருமானையும் நந்திய தேவரையும் வழிபட்டோம்னா தீராத துன்பங்கள் அனைத்துமே தீர்ந்து விடுங்க. கஷ்டங்கள், கிரக கோளாறுகள் இருந்தாலும், மோசமான கர்ம வினைகள் இருந்தாலும் அனைத்து பிரச்சனைகளையும் போக்கக்கூடிய புண்ணிய பலன்களை பெற்றுக் கொடுப்பது இந்த சனி பிரதோஷமாகும். அது மட்டும் இல்லாமல் தெய்வீக அருளையும் அள்ளித்தரக்கூடிய அற்புதமான பிரதோஷம் இந்த சனி பிரதோஷம். இந்த நாளில் இந்த ஒரு எளிய வழிபாட்டை நம்ம செய்வதனால நமக்கு கோடீஸ்வர யோகமானது உண்டாக போகுது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் சனி பிரதோஷ விரதம் பிப்ரவரி பதினாலாம் தேதியான இன்று வந்திருக்குது. மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த சனி பிரதோஷ நாள் ராஜயோக பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் ஒரே ஒரு வழிபாட்டை நம்ம செய்வதனால நம்முடைய வாழ்க்கையை நம்ம நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மாறும் அப்படின்னும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் புராணங்களின்படி மாசி மாதத்துல வரக்கூடிய இந்த ராஜயோக பிரதோஷ வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நாமளும் அரசர் ஆக முடியும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்நாள் முழுவதும் அரசனாகவே இருந்துள்ளனர் என்றும் சொல்லப்படுது. இந்த அற்புதமான சனி மகா பிரதோஷ நாளில் ஐந்து மூச்சு அதிர்ஷ்ட வழிபாடு என்பது ரொம்பவே எளிமையான வழிபாடாகுங்க. ஆனால் ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாடும் கூட இந்த வழிபாடு. இந்த வழிபாட்டை நம்ம முழு நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தோம்னா அதற்குரிய முழு பலனும் நம்மளால் பெற முடியும். இதனுடைய பலன் நிச்சயமாக நீங்கள் ஆச்சரியப்படைய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்றைய நாள் மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள்ளான நேரத்தில் நீங்கள் வீட்லேயோ இல்லைன்னா கோவில்லையோ இருக்கக்கூடிய சிவலிங்கம் இல்லைன்னா சிவனுடைய படத்துக்கு முன்னாடி நீங்கள் உட்கார வேணுங்க.
முதல்ல உங்களுடைய கண்களை மூடி மனதை அமைதிப்படுத்த வேணும். இப்பொழுது மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியில் நீங்கள் விட வேணுங்க. இதை ஐந்து முறை நீங்கள் தொடர்ந்து செய்ய வேணும். ஒவ்வொரு மூச்சின் போது இந்த குறிப்பிட்ட இந்த ஐந்து விஷயங்களை மனதுக்குள்ளே நீங்கள் சொல்ல வேணும். மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடும்போது இதை நீங்கள் கண்டிப்பாக சொல்ல வேணுங்க. நீங்கள் முதல் தடவை மூச்சு இழுக்கும்போது என் கவலைகள் எல்லாம் வெளியில் போய்விட வேணும் அப்படின்னு மனதுக்குள்ளே நினைக்க வேணும். அதே போல் இரண்டாவது தடவை நீங்கள் மூச்சை உள்ளே இழுத்து வெளியே விடும்போது என்னுடைய பயம் வெளியில் போய்விட வேணும் அப்படின்னு நினைக்க வேணுங்க. மூன்றாவது முறை நீங்கள் மூச்சை இழுத்து வெளியில் விடும்போது என்னோட இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே வெளியில் போக வேணும் அப்படின்னு நீங்கள் நினைத்து கொள்ள வேணும். நான்காவது முறை என் வாழ்க்கையில் நல்ல மாற்றமானது வர வேணும் அப்படின்னு உங்களுடைய மூச்சை இழுத்து வெளியில் விட வேணுங்க. ஐந்தாவது முறை மூச்சு இழுத்து வெளியில் விடும்போது என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டமானது கிடைக்க வேணும் அப்படின்னும் நீங்கள் செய்ய வேணுங்க. இப்பொழுது வலது கையை மார்பின் மீது வைத்துக்கொண்டு ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை நீங்கள் கண்களை மூடிக்கொண்டு நிதானமாக பதினோரு முறை சொல்ல வேணும். அதற்கு பிறகு உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை மனதார வேண்டிக் கொள்ள வேணுங்க. இந்த வேண்டுதல்கள் சிவன் பெருமானுடைய அருளால் நிறைவேற தொடங்கிவிட்டது அப்படின்னு நம்பிக்கையோடு நம்முடைய மனதுக்குள்ளே நம்ம நினைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு கொஞ்ச நேரம் அமைதியாக நம்ம உட்கார்ந்திருக்க வேணும். பிரதோஷ நாளன்னைக்கு இந்த வழிபாட்டை நம்பிக்கையோடும் பக்தியோடும் செஞ்சுட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில மாற்றமானது ஏற்படுங்க. அதே போல் உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வானது ஏற்படுவதை யாராலுமே தடுக்க முடியாது. இந்த வழிபாட்டை இன்று மட்டுமில்லை, ஒவ்வொரு பிரதோஷ நாளிலையும் பிரதோஷ வேலையிலும் வழிபாட்டின் போது இந்த வழிபாட்டை செஞ்சீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷம் சனி பிரதோஷம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த நாளில் சிவ வழிபாட்டு செஞ்சோம் அப்படின்னா கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது. சனி பிரதோஷ நாளில் மாலை நேரத்தில் பிரதோஷ வேளையில் சிவனுக்கு பூஜை செய்வதும் சனி பகவானை வழிபட்டோம்னா கிரக தோஷங்கள் அனைத்துமே நீங்கிவிடுங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றமானது ஏற்படும். விரதம் இருந்து சிவனுடைய அருளை பெறுவதற்கான சரியான முறையை தேர்ந்து கொண்டு நம்ம சிவ வழிபாடு செய்வது ரொம்பவே சிறப்பானதாகும். ஒவ்வொரு மாதமும் இரண்டு முறை பிரதோஷமானது வருதுங்க. கிருஷ்ணபட்சம் மற்றும் சுக்லபட்சம் என சந்திரனுடைய சுழற்சியில் இந்த நிகழ்வானது நடைபெறுது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதம் இந்து மதத்தில் ரொம்பவே முக்கியமானதாகுங்க. பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை நம்ம வணங்கி விட்டு விரதம் இருந்தோம்னா சிவனுடைய அருளால் கிரக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும். சனி பகவானுடைய அருளால் கர்ம வினைகள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சனி பிரதோஷம் விரதம் இருப்பது ஒரு ஆண்டு முழுவதும் பிரதோஷம் விரந்த பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் இந்த நாளில் செய்யக்கூடிய விரதம், பூஜை, தானம் போன்றவரை பத்து மடங்கு அதிகமான பலனானது கிடைக்குங்க. அதனாலேயே இதை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்கிறாங்க.
பிரதோஷ நாளில் காலை நேரத்தில் நம்ம பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு குளிக்க வேணுங்க. சுத்தமான ஆடைகளை அணிந்து கொண்டு பூஜை அறையை நம்ம சுத்தம் செய்ய வேணும். அதற்கு பிறகு சிவனுக்கு பூஜைகள் செய்ய நம்ம தொடங்க வேணுங்க. விளக்கேற்றி பழங்கள், பூக்கள் மற்றும் தூப தீபம் நெய்வேத்தியம் படைத்து நம்ம வழிபட வேணும். சிவ மந்திரங்களை சொல்லி ஆர்த்தியை நம்ம எடுக்க வேணுங்க. மாலை நேரத்தில் பூஜைக்கான பொருட்களை நம்ம வாங்கி வைக்க வேணுங்க. முடிஞ்சிச்சுன்னா மீண்டும் குளித்து விட்டு சிவன் கோவிலுக்கு நம்ம போய் சிவபெருமானை வழிபடலாங்க. சிவன் கோவிலுக்கு போய் சிவலிங்கத்துக்கு தண்ணீர் ஊற்றி வில்வ இலைகள் மற்றும் ஊமத்தம்பூ, தேன் போன்றவற்றை சிவனுக்கு படைத்து நம்ம வழிபட வேணுங்க. சனி பிரதோஷ விரத கதையை கேட்க வேணும். ஓம் நமச்சிவாய என்ற சிவ மந்திரங்களை நம்ம சொல்லி வழிபட வேணும். பூஜை முடிந்த பிறகு சிவனுக்கு ஆர்த்தி காட்டி நம்ம கடைபிடித்த விரதம் மற்றும் பூஜைகள் தெரியாமல் ஏதாவது நட தவறு நடந்திருந்தால் அதற்காக மன்னிப்பு நம்ம கேட்க வேணுங்க. இதனால் சிவபெருமான் மன மகிழ்ச்சி அடைவார். ஒரு விளக்கை ஏற்றி அரச மரத்துக்கு கீழே நம்ம வைக்க வேணும். சனி பகவானுக்கு பிரார்த்தனைகளை நம்ம செய்ய வேணுங்க. அவருடைய மந்திரங்களை பக்தியோடு நம்ம அன்றைய நாளில் சொல்லி வழிபடுவது ரொம்பவே சிறப்பானதாகும். பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ளக்கூடியவங்க அபிஷேகம் மற்றும் பூஜைகள் முடிந்ததும் வீட்டுக்கு திரும்பி வந்து விடக்கூடாதுங்க. பூஜைகள் அனைத்தும் முடிந்த பின்னாடி உற்சவமூர்த்தி சுவாமி அம்பாள் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி ஆலயத்தை வலம் வருவாங்க. அப்பொழுது தேவாரம், திருவாசகம் போன்ற திருமுறைகளானது ஓதப்படும். அதை கேட்டுக்கொண்டு சிவ மந்திரங்களை சொல்லப்படியே நாமும் சாமியோடு சேர்ந்து ஆலயத்தை வலம் வர வேணுங்க. ஆலயத்தை வலம் வந்த பிறகுதான் சிவன் சன்னதிக்கு சென்றோ இல்லைன்னா கொடி மரத்திற்கு பக்கத்தில் நின்றோ நம்முடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை சிவபெருமானிடம் சொல்லி நம்ம முறையிட வேணுங்க. சிவபெருமானுடைய அருளால் நம்ம நிச்சயமாக வைக்கக்கூடிய வேண்டுதலானது நிறைவேறும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமானை வழிபடுவதற்கு உகந்த விரதங்களில் ஒன்றாக சொல்லக்கூடியது பிரதோஷ விரதமாகுங்க. எத்தனை தோஷங்கள் இருந்தாலும் பிரதோஷ நாளில் சிவனை வழிபடுவதன் மூலமாக தோஷங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு மாதமும் வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறையில் வரக்கூடிய திரியோதசி திதி அன்று மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. சனிக்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷத்தை சனி மகா பிரதோஷம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சனிக்கிழமை பிரதோஷம் அத்தனை மகத்துவம் வாய்ந்ததாகுங்க. மாதத்துக்கு இரண்டு முறை பிரதோஷ நாட்களானது வருங்க. அந்த நாளில் வழிபட முடியாதவங்க ஒரு ஆண்டின் அபூர்வமாக வரக்கூடிய சனிக்கிழமை பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. ஒரு சனி பிரதோஷ நாளில் வழிபாடு செஞ்சோம்னா ஐந்து ஆண்டுகள் பிரதோஷ வேளையில் சிவ வழிபாடு செய்த புண்ணிய பலனானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக ஆழகால விஷத்தை உண்ட நாள் சனிக்கிழமை நாளாகும். அதனால சனிக்கிழமை நாளில் வரக்கூடிய பிரதோஷம் சனி மகா பிரதோஷம் அப்படின்னு சிறப்பிச்சு சொல்லப்படுதுங்க. அன்று பிரதோஷ பூஜை முடிந்ததும் மற்றவங்களுக்கு நீங்கள் கேட்காமலேயே நந்தியின் காதில் சென்று உங்களுடைய வேண்டுதல் என்னவோ அந்த வேண்டுதலை சொல்ல வேணும். அதை அவர் சிவபெருமானிடம் சொல்லி சீக்கிரமாகவே நிறைவேற்றி வைப்பார் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்பட்டு வருதுங்க. ஆனால் சனி மகா பிரதோஷ நாளில் வழிபடுவதற்கு என்று ஒரு முறை இருக்குதுங்க. அதை தெரிந்து கொண்டு முறையாக சிவ வழிபாடு செய்தோம்னா பிரதோஷ வழிபாட்டின் முழு பலனையும் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.